அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப எளிமையாக கற்றுக்குவாங்க. அதே மாதிரி தன்னுடைய சொந்த உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பேச்சாற்றல் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கேலி கிண்டலாக நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு ஜோதிட ஆலோசனைக்கு நல்ல ஒரு பரிகாரம் மூலிமா ரொம்ப எளிமையான முறையில் தீர்வு சொல்லுவார். சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், அதே மாதிரி புதன் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலசரஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், தொழில் ஸ்தானத்தில் ராகுவும், அயனசயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி கூடிய விரைவில் அந்த விஷயம் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான யோகம்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானத்துடன் எல்லா விஷயத்திலையும் அணுகுனீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன பாதிப்பால் வீட்டிலேயே இருந்தவங்க கூட அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உழைப்பால் நீங்கள் இந்த டைம் முன்னுக்கு வருவீங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் எங்கேயாவது பயணம் சென்று அங்கு தங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் வருமானமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளும் இந்த வாரத்தில் இருக்கும். அடுத்தவங்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா அது எடுபடாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பொருள் வரத்து படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சில நண்பர்கள்லாம் நீண்ட நாட்களாக நமக்கு ஒரு நல்ல வண்டி வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு நீங்கள் பழைய வண்டி கூட மாற்றிட்டு புதிய வண்டி வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஒரு சில அன்பர்லாம் நம்ம சொந்த வீட்டுக்கு குடிபெயரலாம், சொந்தமாக ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதற்கான யோகமெல்லாம் இல்லாத சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் செலவுகளும் கூட வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைம் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அந்த நிலத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக நிலத்தில் இந்த டைம் முதலீடு பண்ணுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பல தடைகளை தாண்டி இந்த வாரத்தில் நீங்கள் வெற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த லாபம் இந்த டைம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த ஆர்டர்லாம் இந்த டைம் கைக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய செயல் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் கூட இருக்கிற சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதனால எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு வேலையை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். ரொம்ப சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வந்து சேரும். அதனால் மேலிடத்துல இருக்கிறவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த டைம் இருந்திருக்கும், இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி இரண்டு பேருமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசாமல் தனித்தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இது நான் வரையில் இருந்திருக்கும். இனி அந்த கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளோட தேவையை நீங்கள் இந்த டைம் பூர்த்தி செய்வீங்க. அதனால உங்கள் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மகிழ்ச்சியாக உங்ககிட்ட பேசுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்களுக்காக இந்த டைமு நீங்கள் எந்த ஒரு பொறுப்பும் ஏற்காமல் இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் நீங்கள் இந்த டைமு வாக்குறுதி கொடுக்காதீங்க. நண்பர்களும் நண்பர்களுடைய உறவுகள் வகையிலே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் வழக்கத்தை விட இந்த டைம் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு உங்களுடைய சேமிப்பு உயரும் அப்படின்னாலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் எங்கேயாவது பயணம், வெளியில் பயணம் செல்கிற மாதிரி இருக்கும். அதனால் செலவுகள் கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலையில இருக்குது. செலவுகள்லாம் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புலாம் இந்த டைமு கிடைக்கும். அந்த வாய்ப்பெல்லாம் தவறாமல் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் அதன் மூலிமா கிடைக்கும். பயணங்கள் செல்வதற்கான சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் அமையும். அந்த பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்துலையும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நிறைய பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க மத்தியில் கூட ஒரு கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு யாருக்குமே நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா படாத பாடுபட்டு தான் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். நிறைவேற்றுவீங்க, இருந்தாலும் அதற்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு, மன பதட்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது பழமையான கோவிலுக்கு சென்று வர்றதுனால உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். அதனால் ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய புதிய திட்டங்களை இந்த டைம் செயல்படுத்துவீங்க. அதனால் நல்ல ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். கரெக்டான டைமில் அதை படிக்க முடியாமல் அடுத்த நாள் படித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒத்தி போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா பாடங்களை கரெக்டாக படிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பெரியவர்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் படிங்க. அது உங்களுடைய ஆசிரியராக இருக்கலாம் அல்லது உங்களுடைய பெற்றோராக இருக்கலாம். அவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் பாடங்களை படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மிதுன ராசியில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய நலனுக்காக இந்த டைம் அதிகம் பாடுபடுவீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சகோதரரோட நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அதே மாதிரி மனதில் ஒரு விதமான துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை இந்த டைமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கடன்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வேலையில் சின்ன சின்ன தாமதமும் தடையும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பிரச்சனையை கண்டால் ஒதுங்கி விடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்திற்காக அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் புதிய ஆர்டர்கள் சம்மந்தமாக ஏதாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய பாக்கிலாம் இந்த டைமும் வசூலாகும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க.
புதிய கிளையெல்லாம் தொடங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். முக்கிய நபர்களை இந்த டைம் சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பெருமாளை தினமுமே வீட்டு பூஜை அறை அருகில் கோயில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற பெருமாள் படத்திற்கு தினமுமே பூஜித்து வழிபட்டுடுவாங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய காரியத்தில் நிறைய அனுகூலமான பதில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனல்.